வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அது மசாலாலாம் அரைச்சி விட்டு செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டைலில் செய்யும்போது மசாலாலாம் அரைக்க மாட்டோம். அங்கே செய்யும்போது மசாலா அரைச்சி செய்யும்போது அதோட மீன் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ அதுதான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ நான் அதுக்கு வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த குழம்பு செய்யறதுக்கு சங்கரா மீன் தான் நல்லாயிருக்கும். இது வந்து சங்கரா மீனில் ரொம்ப பெரிய மீனாக எடுக்காதீங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸாக வாங்கிக்கிட்டிங்கன்னா அதுதான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் நல்லா உப்பு போட்டு கொஞ்சம் தயிர் சேர்த்து கழுவிட்டு இதில் நான் மஞ்சத்தூள், மிளகா, தனி மிளகாத்தூள் சேர்த்து சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் அப்படியே பெசரி வச்சுருக்கேன். கொஞ்சம் காரம்லாம் நல்லா அதில் உப்பு காரம்லாம் மீனில் வந்து ஏறும். அதனால் நான் அதை மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலாலாம் அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி வானலை ஹீட் பண்ணிக்கிங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு பூண்டு பல் சேர்த்துக்குங்க. இந்த மசாலா அரைக்கிறதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாதான் நல்லா குழம்பு வாசனையாக டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். அதுக்கு அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு பெரிய வெங்காயத்தை ரெண்டு மூணுமாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்க பார்த்து மிளகு மிளகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் வறுத்து விட்டுருவோம். நான் வந்து சின்ன சைஸில் ஒரு ரெண்டு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ரெண்டே ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து சின்னதாக இருந்ததுனால ஒரு மூணு சேர்த்துருக்கேன். இது அப்படியே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலையாக சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்க்க வேண்டியில, ஒரே ஒரு கொத்து சேர்த்தா போதும். இது தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்க்குறேன் நான். நீங்கள் சால்ட்டு வேணாலும் சேர்த்துக்குங்க. நல்லா இதை அப்படியே வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா எல்லாம் வதங்கி வெந்து வந்துட்டு பாருங்க. இப்போ மசாலா பொருள்லாம் நம்ம சேர்த்துருவோம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது வந்து தனி மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறதுனால கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். இதில் மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன். இது வந்து நம்ம நார்மலாக உள்ள மிளகாத்தூள் தான், குழம்பு தூள் தான் இதில் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அதனால் நான் கொஞ்சமாக இதில் இதில் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த காரம் சேர்த்துக்குங்க. நல்லா இது அப்படியே மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா நம்ம ஆற விட்டு மிக்சி கப்பில் சேர்த்து நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம அதை அரைக்கிறதுக்குள்ளே நான் வந்து இதில் வந்து ஒரு தக்காளி சைஸுக்கு நல்லா இவ்வளோ அதுக்கு புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நமக்கு வந்து கொஞ்சம் புளி வந்து ஒரு இது கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ மசாலா வந்து இந்த அளவுக்கு நல்லா மை போல் நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கிங்க. இப்போ இந்த பக்கம் சட்டி வச்சாச்சு. நான் வந்து மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக வெந்தயம், நிறையா போடலாம். நான் வந்து வெங்காய வடகம் தாளிக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயம் பொரிஞ்சு அதில் குழம்பு அந்த வைக்கும்போது அந்த வெந்தய வாசனை நல்லாயிருக்கும். நல்லா பொரிய விட்டு வெங்காய வடகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. எல்லாம் இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதில் நான் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். நல்லா சுருள வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இது நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் குழம்பு செய்யும்போது தான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெயில் செய்யலாம். செக்கில் ஆட்டினா கடலெண்ணெயில் செய்யுங்க. இப்போ இதில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். அரைச்சி வச்ச மசாலாவை. இப்போ மசாலா வந்து நல்லா வதங்கி வருது. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு செய்யுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து நம்ம மசாலாவை வதக்கி விட்டுக்கணும். இப்போ மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து புளி கரைசலை சேர்த்துருவோம். நான் கரைச்சி வச்ச புளியை சேர்த்துட்றேன், புளி தண்ணியை. இப்போ நல்லா குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு, ரொம்ப தண்ணியாலாம் கூட்டி வைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அதையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ உப்பு சேர்த்துருவோம். ஏற்கனவே நம்ம வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க.
நான் கல்லுப்பு தான் சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கீரிலாம் சேர்க்கல, அப்படியே முழுசாகவே சேர்த்துக்குங்க. அப்புறம் ரொம்ப கீறிட்டு சேர்த்திங்கன்னா காரம் அதிகமாக வந்துடும். இந்த பச்சையாக வ வதக்காமல் நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அந்த குழம்போட வாசனை வேறு மாதிரி இருக்கும், அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இதை நான் சேர்க்குறேன். கருவேப்பிலை ரெண்டு, சும்மா அப்படியே ஒரு கொத்து. இதில் நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. நான் தேங்காய் பால் வந்து இது ஒன்று ரெண்டு முறை எடுத்த பால் தான் இது சேர்த்துருக்கேன். ரொம்ப கெட்டி பால்லாம் இல்லை, ரெண்டு தடவை எடுத்து அந்த தேங்காய் பால் தான். இதையும் இப்பயே நம்ம சேர்த்துருவோம். இந்த தேங்காய் பால் சேர்த்து குழம்பு செய்யும்போது நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க குழம்பு. இப்போ ஒரு கொதி வந்ததும் ரெண்டு, அதாவது ஒரு ரெண்டு மூணு கொதி வந்ததும் நம்ம மீன் சேர்த்துடலாம். உங்கள் நீங்கள் வந்து மாங்காய் வேணுனாலும் சேர்க்கலாம், இல்லை நான் மாங்காய் சேர்க்கல, நான் மீன் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். இப்போ ஒரு மூடி போட்டுருவோம். இப்போ குழம்பு திறந்து பார்ப்போம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா தலை தலைன்னு கொதிச்சிடுச்சு. நான் அதெல்லாம் காட்டல உங்கள்கிட்ட. இந்த அளவுக்கு நல்லா திக்காயிட்டு பாருங்கள் குழம்பு எப்படி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததும் உங்கள்கிட்ட மாங்காய் வேணும்னா நீங்கள் மாங்காய் இந்த டயத்தில் சேர்த்துட்டு மா மீனை போட்டுக்கலாம். நான் மாங்காய் சேர்க்கல இந்த குழம்புக்கு, மீனை மட்டுமே சேர்க்க போகிறேன். பாருங்கள், இப்போ எடுத்து எல்லாத்தையும் நான் சேர்த்துட்றேன். அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. இந்த குழம்புக்கு வந்து சங்கரா மீன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பார்க்கும்போது எப்படி இருக்கு பாருங்க மீன். அப்படியே லைட்டாக கலந்து கொடுத்துருங்க, ரொம்ப கலக்காதீங்க. அப்படியே ஒரு மூடி போட்டுருங்க. கிண்டி விட்டார்.
ம்.
இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்தால் போகிறோம். இதில் நம்ம கடைசியாக இறக்க பார்த்து ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மல்லி இலை, அவ்வளோதான். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இதை வந்து நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. இது போல் நீங்களும் ஒரு டைம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா கம கமன்னு செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு, அது சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.